2025 பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் பல முக்கிய பிரபலங்கள் கலந்து கொண்டுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி 2025 5 அன்று பிரதமர் மோடி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடல் செய்தார். இது திருவிழாவில் நிகழ்ந்த துரதிருஷ்டவசமான கூட்ட நெரிசலுக்குப் பிறகு ஒரு வாரத்திற்குள் நடைபெற்றது. தமிழ்நாடு ஆளுநர் RNV பிப்ரவரி 2025 22 அன்று ஆளுநர் ரவி சங்கமத்தில் புனித நீராடல் செய்தார். மகா கும்பமேளா இந்தியாவின் ஆன்மீக மற்றும் பண்பாட்டு மறுமலர்ச்சியை வெளிப்படுத்துகிறது என்று அவர் விவரித்தார். தமிழ்நாடு பாஜக தலைவர் கே. அண்ணாமலை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் செய்துள்ள ஏற்பாடுகளை பாராட்டி சங்கமத்தில் புனித நீராடல் செய்தார். மகா கும்பமேளா ஜனவரி 2025 13 அன்று தொடங்கியது. இதன் முழு காலத்திலும் சுமார் 400 மில்லியன் பக்தர்கள் வருகை தருவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது உலகின் மிகப்பெரிய மத நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.